என் செல்ல குழந்தையே, ஏகாதசியினுடைய வெற்றி விடியலில் இந்த வராகி உனக்கு தரப்போவது சாதாரண வாக்கு கிடையாது. என் தங்கமே, இன்று இந்த தாயானவள் என் வாக்கினை நீ கேட்டு முடிக்கும் பொழுதே உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்துவிடும். என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தை நீ பெற்றுவிட வேண்டும் என்று நினைத்து இத்தனை காலமும் இந்த தாயானவள் என்னிடத்தில் தவமாக தவம் கிடந்தாயோ அந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கே சொந்தமானதாக நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன். என் பிள்ளை, உன்னுடைய மனதில் நீ நினைக்கின்ற எண்ணங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையில் ஈடேற வேண்டும் என்றால் இனி எப்பொழுதுமே நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலும் உனக்கு மட்டுமே சொந்தமானதாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையில் யாரும் தலையிட முடியாதபடி நீ சரியான பாதையில் சென்று கொண்டிருக்க வேண்டும். என் தங்கமே, ஏகாதசியினுடைய இந்த சனிக்கிழமையினுடைய வெற்றி விடியலில் உனக்கான நல்ல வாக்கு இந்த தாயானவள் என் மூலமாக கிடைத்து கொண்டிருக்கின்றது. இதை நினைத்து முதலில் மனதிற்குள் நீ சந்தோஷப்படு. இது போன்ற நாட்கள் எல்லாம் வாழ்க்கையில் கிடைப்பது இப்பொழுது மிகவும் அரிதான விஷயமாகிவிட்டது. அதிலும் உனக்கென்று ஒரு நாள் இது போன்ற தெய்வத்தின் வாக்கினை பெறுவதற்குரிய வெற்றி விடியலாக கிடைக்கிறது என்றால் என் பிள்ளை, அதை நினைத்து நீ மனமகிழ்ச்சி அடைந்து விட வேண்டும். மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் விடுத்துவிட்டு உன் மனதில் இருக்கின்ற சந்தோஷங்களை மட்டுமே நீ முழுமையாக அனுபவிக்க வேண்டும். என் பிள்ளை, என்று இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுத்து விட்டதாக நினைத்து என் முன்னால் கண்ணீர் சிந்தினாயோ அதுவெல்லாம் காரணத்தோடு வந்தது என்பதனை நீயே புரிந்து கொண்டு இந்த தாயானவள் என் முன்னால் நிச்சயமாக அதற்காக நீ மனம் சந்தோஷம் அடையப் போகின்றாய். அம்மா, நீ சொன்ன வார்த்தையெல்லாம் உண்மை என்று என் பிள்ளை தெளிவாக என்னிடத்தில் சொல்லப் போகின்றாய். இந்த தாயானவள் ஒரு நாளும் உன்னிடத்தில் காரணமில்லாமல் எதையும் கொண்டு வந்து சேர்த்து விட மாட்டாள் என்பதனை புரிந்து கொண்டு நீ நல்லபடியாக உன் வாழ்க்கையை வாழப் போகின்றாய். என் குழந்தைக்கு மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் ஒவ்வொன்றுமே இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுப்பதற்காக ஏற்படுத்தப்பட்டது என்பதனை உணர்ந்து கொள்ளப் போகின்றாய். என் தங்கமே, வாழ்க்கை என்றால் என்னவென்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாயல்லவா? எல்லா விதமான சூழ்நிலைகளையும் கடந்துதான் நாம் வாழ வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டாய். இந்த வாழ்க்கையில் உனக்கென்று கஷ்டங்களை கொடுக்கின்றவர்கள் எல்லோருமே ஒரு நாள் இந்த வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகளை முழுமையாக விடுத்து இனி உன் பக்கம் திரும்பிவிடக்கூடாது என்பதில் அதிக கவனமாக இருப்பார்கள். ஏன் தெரியுமா என் பிள்ளையே? அடுத்தவர்களின் வாழ்க்கையில் நாம் கொடுக்கின்ற கஷ்டங்கள் ஒவ்வொன்றுமே நம் வாழ்க்கையில்தான் நமக்காக திரும்பி வந்து கொண்டிருக்கின்றது என்பதனை அவர்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள். இவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் படுகின்ற கஷ்டங்களை பார்த்திருந்தால் நிச்சயமாக என் பிள்ளை உனக்குள் இருக்கின்ற அத்தனை விதமான சந்தேகங்களும் தீர்ந்து போயிருக்கும். எப்பொழுதெல்லாம் இதை பற்றி நீ எண்ணுகின்றாயோ, எப்பொழுதெல்லாம் இதை பற்றி நீ சிந்திக்கின்றாயோ, அப்பொழுதெல்லாம் உனக்கு இன்னமும் மனநிறைவு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நீ இந்த நாள் உன் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நாள் என்பதனை மறந்து விட்டாய். என் குழந்தைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த நாளில் நான் நடத்தி கொடுப்பதாக ஏற்கனவே உனக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கின்றேன். உனக்கான நல்ல நேரம் என்பது என்னவென்பதனை ஒரு நொடி நீ சிந்தித்து பார்த்தாயா? உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றி நொடி என்னவென்பதனை யோசித்து பார்த்தாயா? என் பிள்ளையே, இதுவெல்லாம் இந்த வராகி என் மூலமாகத்தானே உன் வாழ்க்கையில் கிடைக்கப் போகின்றது என்பதனை ஒரு நொடி நீ யோசித்திருந்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷத்தை உன்னால் புரிந்து கொண்டிருக்க முடியும். என் தங்கமே, அம்மா தருவேன் என்று சொல்லிவிட்ட பிறகு அதை நிச்சயமாக நம் வாழ்க்கையில் நமக்கானதாக கொடுப்பாள் என்கின்ற எண்ணத்தோடு நீ இருந்திருப்பாயானால் இன்றைய விடியலில் என்னை கண்டவுடன் உன்னுடைய மனது துள்ளி குதித்திருக்கும். அம்மா இன்று நமக்கு நம் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்க வந்துவிட்டால் இன்று நம் வாழ்க்கையில் எல்லாமே வெற்றிதான் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டிருப்பாய். எல்லாவற்றிற்கும் மேலாக இனி எப்பொழுதுமே உனக்கான மனமகிழ்ச்சி, உனக்கான நிம்மதி என்று உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே உன்னை சுற்றி வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ஏகாதசியில் என் பிள்ளைக்கு ஒரு அற்புதம் நடக்கத்தான் போகின்றது. என் பிள்ளை மனதிற்குள் வேண்டிய ஒரு விஷயம் சர்வ நிச்சயமான விஷயமாக மாறிவிடத்தான் போகின்றது. எத்தனையோ நாள் என் பிள்ளை மனதிற்குள் கொண்ட ஏக்கங்கள் எல்லாம் தீர்ந்து விடத்தான் போகின்றது. என் தங்கமே, நான் உன்னுடைய வாழ்க்கைக்குள் நிரந்தரமாக வந்திருக்கின்றேன். நான் உன் வாழ்க்கையில் உனக்கானதை பெற்று கொடுக்கப் போகின்றேன். என் தங்கமே, அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு தேவையில்லாத மனக்குழப்பங்கள், தேவையில்லாத நம்பிக்கையின்மை என்ற விஷயங்கள் எதுவுமே உன் வாழ்க்கையில் இனிமேல் வந்துவிடக்கூடாது.
சுற்றி இருப்பவர்களை எண்ணி வருத்தப்படுவதை நிறுத்திவிட்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை சந்தோஷப்படுத்தத்தான் வந்து கொண்டிருக்கின்றது. அதிலும் நீ காண்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் ஏதோ ஒரு வகையில் உனக்கானதை உன்னிடத்தில் இருந்து எடுக்கப் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளை, மனம் என்பது என்னவென்று நினைக்கின்றாய்? உன் வாழ்க்கையில் உனக்கானதை பெற வேண்டும் என்ற சிந்தனை உனக்குள் இருந்துவிட்டால் மட்டும் போதாது. அந்த மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்களை நீ செயலாக்க வேண்டும். என் பிள்ளையே, இன்று நீ நினைக்கலாம் நாம் சற்று ஓய்வெடுக்கலாம் என்று. ஓய்வு என்பது இரவு நேரத்தில் எடுக்க வேண்டியதல்லவா? அந்த நேரத்தில் அதை எடுக்காமல் விட்டுவிட்டு பகல் நேரத்தில் அதை தேடி நீ அலையக்கூடாது. என் தங்கமே, இந்த நேரமானது உனக்கான உழைப்பிற்கான நேரம், உன்னுடைய போராட்டத்திற்கான நேரம். என் பிள்ளையே, அந்த போராட்டத்தை இன்று இப்பொழுதே நீ தொடங்கிவிடு. அதை நீ மன நிம்மதியோடு தொடங்க வேண்டும், மன மகிழ்ச்சியோடு தொடங்க வேண்டும். நீ தொடங்குகின்ற உன்னுடைய போராட்டமானது உன் வாழ்க்கைக்கு உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். மாறாக ஐயோ போராட்டமா, வாழ்க்கையே களமாக மாறிவிட்டதே, எப்பொழுதும் இப்படியே இருந்தால் எப்படி என்று நினைத்து நீ வருந்தக்கூடாது. என் பிள்ளையே, அதையும் நீ சந்தோஷமாக செய்ய வேண்டும். உன்னுடைய மனதிற்குள் சந்தோஷத்திற்கு ஒரு நாளும் பஞ்சம் இருக்கக்கூடாது. இத்தனை நாளும் நீ ஆசைப்பட்டு நடத்திய விஷயங்கள் இனிமேல் என்றென்றுமே உன்னுடைய வாழ்க்கைக்கு மனமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும். ஆசைப்பட்டதையெல்லாம் அடைந்து விட்ட மன திருப்தியில் இன்று இந்த வராகி என்னை நீ சந்திக்க வருவாய். அம்மா சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் எத்தனை உண்மையானது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் தங்கமே, எப்பொழுதுமே உன்னுடைய வேதனைகளுக்கும் சோதனைகளுக்கும் மற்றவர்களிடத்தில் வேண்டுமானால் உனக்கு தீர்வு கிடைக்காமல் போகலாம். ஆனால் உன் தாயானவள் என்னிடத்தில் அதற்கான தீர்வுகள் இருக்கின்றதல்லவா? நான் உனக்கான தீர்வினை சரியான நேரத்தில் சரியாக பெற்று கொடுத்து விடுவேன் அல்லவா? அதன் பிறகு என் குழந்தைக்கு எந்த விதமான மனவேதனைகளும் தேவைப்படாது. என் தங்கமே, நீ என்றென்றைக்கும் இந்த வராகியினுடைய பிள்ளையாக இருக்கும் பொழுது அம்மா தருகின்ற வாக்கினை உன்னுடைய மனதிற்குள் நீ உருவேற்றிக்கொள். அம்மா சொல்வது புரிகின்றதா? நீ நான் சொல்வதையெல்லாம் உன் மனதிற்குள் மனப்பாடமாக வைத்துக்கொள். நடக்கும் நடக்கும் என்று நீ நம்பினால் எல்லாமே சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். உன்னுடைய எண்ணங்களை மீறி வாழ்க்கையில் எதுவும் ஆகிவிடாது. உன்னுடைய சந்தோஷங்கள் எல்லாமே உனக்கு நிச்சயமாக நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளை, இனி இந்த வாழ்க்கை உனக்கு தர வந்திருப்பது வெற்றி நாட்களாகும். இனிமேலும் இந்த வாழ்க்கையை பற்றிய எண்ணங்களும் கவலைகளும் உனக்கு இல்லாமல் வெற்றி வரத்தை நம் தாயானவள் நமக்கு அள்ளி கொடுத்திருக்கிறாள். அவள் நம் வாழ்க்கையில் நமக்கான வெற்றியை தருவாள் என்பதனை புரிந்து கொண்டு நீ உனக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் பெற்றுக்கொள்ள இன்றே தயாராகிவிடு. இன்றே உன்னுடைய முயற்சியை தொடங்கிவிடு. இன்றே உன்னுடைய வெற்றியை தொடங்கிவிடு. எல்லாமே உனக்கு நல்லதாகவே மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் செல்ல குழந்தை, இந்த அம்மாவினுடைய அன்பை மட்டுமல்ல, அம்மாவினுடைய ஆசீர்வாதங்களையும் எப்பொழுதுமே நீ முழுமையாகத்தான் பெற்று கொண்டிருக்கின்றாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.